வணக்கம். ரோஜா வளர்க்க விரும்புகிறவங்க எல்லோருமே வாங்கி வளர்க்கக்கூடிய காலம் வந்தாச்சுங்க. வெயில் குறைந்து தொடர்ந்து மழை தினமும் ஓரளவுக்காவது எல்லா பகுதிகள்லேயும் பெய்துட்ருக்கு. இதுவே நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை. இந்த சீசனில் நீங்கள் ரோஜா செடியை வாங்கி நடலாம். நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துடும். ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாம் அதிக தண்ணீர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்துட்ருக்கு. இந்த நேரத்தில் செடிகளை நீங்கள் ட்ரிம் பண்ணி விடலாம். மெல்லிய கிளைகளை கட் பண்ணி கொடுங்க. அடுத்தது பழுத்த இலைகள், காய்ந்த இலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. இப்படி புதிதாக நீங்கள் பதியம் போடணுன்னா போடலாம், வின் பதியம் போடலாம். என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு, அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இந்த நேரத்தில் நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. புதிதாக வாங்கி வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு 1261 கொடுத்து நம்ம வளர்ப்போம். அடுத்து ஓரளவுக்கு செடிகள் வளர்ந்து இப்போ பூக்க ஆரம்பித்தாச்சுங்க. மழையும் பெய்யறதுனால நல்ல துளிர்கள் வருது. அதிக உரம் கொடுக்க தேவையில்லாத சூழ்நிலை இருந்தாலும் இந்த மழை தொடர்ந்து இருக்குமான்னு தெரியாது. இந்த மழை நின்ற பிறகு நாம் ஒரு உரம் கொடுக்கலாங்க. அதனால் வேர் வளர்ச்சி அதிகமாகும். அப்படி வேர் வளர்ந்தாதான் நமக்கு மண்ணுக்கு மேலே இருக்க செடி ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 1261-0 என்ற உரத்தை ஆரம்ப காலத்தில் நாம் கொடுத்தாலும் அதில் வரக்கூடிய வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்கும். இருந்தாலும் நமக்கு மேலும் செடி செழிப்பாகணுன்னா கண்டிப்பாக 13-40-13ன்னு சொல்லக்கூடிய என்பிகேவை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கலரில் தான் இருக்கும். இதை நாம் 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து செடிகளுக்கு கொடுத்துடணும். அப்படி கொடுக்கும் பொழுது மேலும் நல்ல க்ரோத் வருங்க. வேர் அதிகமாக வளர்ந்து இலைகள், பூக்கள் இவை எல்லாவற்றிற்குமே பயன்படும் வகையில் இந்த உரம் இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். நல்ல ரிசல்ட் வருன்ற காரணத்தினால தான் இந்த உரத்தை நான் இப்போது கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இந்த உரம் கொடுத்த பிறகு தான் எங்கள் வீட்டில் நிறையவே மொட்டுக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மழையின் ஈரம் இருக்கிறதுனால நான் இன்னும் 2 நாளில் இந்த உரத்தை நான் கொடுத்துருவேன். ஏற்கனவே கொடுத்ததுனால கிடைத்த ஒரு ரிசல்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. 10 நாட்களுக்கு ஒரு முறை நாம் இந்த உரத்தை கொடுக்கலாம். மழையினால் நான் இன்றைக்கி கொடுக்கல.
மழை குறைந்த உடனே நான் இதை கொடுத்துருவேன். எப்படி ஒரு வண்டுக்கள் ஈர்க்கக்கூடிய அளவில் இந்த மணம் இருக்குது பாருங்கள். இது கோல்டன் ரோஸ்னு சொல்லுவோம். இப்படி பலவிதமான மலர்கள், ரோஜா மலர்கள் என்னுடைய சேனலில் போட்டுகிட்டே இருக்கேன். இது பன்னீர் ரோஸ், எல்லோரும் விரும்பி வளர்க்கக்கூடியது. எவ்வளோ மொட்டுக்கள் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த உரத்தால் செடிகள் எல்லாவற்றிலையுமே ஒரு நல்ல துளிர்களும் பூக்களும் வர ஆரம்பித்தாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த உரத்தை பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை பெஸ்டிசைட் தெளிச்சிருங்க. மழை வர நேரத்தில் பூச்சி விரட்டி தெளிக்காதீங்க. மழை இல்லாத நேரத்தில் நீங்கள் தெளிக்கலாம். ஃபங்கிசைடும் தெளிக்கலாம். இப்படி உயரமாக போகக்கூடிய இந்த பன்னீர் ரோஜா செடிகளை வளைத்து பதியம் போடலாம் அல்லது கட் பண்ணி விடலாம். இந்த மினியேச்சர் வகைகளையும் நீங்கள் வாங்கலாம். நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடியது. துளிர் வர வர மொட்டுக்கள் வந்துருங்க. உயரம் போகாது, படர்ந்து வளரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இப்படி பலவிதமான ரோஜாக்களில் நம்ம பல எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பமான நிறத்தில் விருப்பமான வகையில் ரோஜா செடிகளை வாங்கி வளருங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். Thank you for வாட்சிங்.